ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீண்ட நாளுக்கு பிறகு உங்களை நான் சந்திக்கிறேன். இன்று நாம் சிந்திக்கிற காரியம் யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். யோபு இந்த வார்த்தை சொல்லுகிறான். இந்த வார்த்தையை சொல்வதற்கு முன்பாக யோபுடைய வாழ்க்கை மிக செழிப்பான வாழ்க்கையாக இருந்தது. அவனுக்கு ஏராளமான ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், பிள்ளைகள் எல்லாம் ஏராளமாய் செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாய் வாழ்ந்த குடும்பம். இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து நின்றபோது இந்த வார்த்தையை சொல்லுகிறான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன? நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன என்றால், முதலாவது, இந்த உலகத்தில் உடைமைகளோ உறவுகளோ நிலையானது அல்ல. இந்த உலகத்திலே உடைமைகளும் உறவுகளும் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்மை விட்டு செல்லலாம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோபுடைய வாழ்க்கையில் அதுதான் நடந்தது. அவருடைய பிள்ளைகள் விட்டு சென்று விட்டார்கள், மரித்து போனார்கள். அவருடைய உடைமைகள் எல்லாம் கொள்ளை போய்விட்டது. எனவே முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், உடைமைகளும் உறவுகளும் என்றைக்குமே நிரந்தரம் அல்ல. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், நீதிமான்களுடைய வாழ்க்கையிலும் துன்பம் வரும். யோபுவை குறித்து கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். அவன் உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று சொல்லி யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஆனால் அவன் வாழ்க்கையிலும் துன்பம் வந்தது. எனவே இரண்டாவது காரியம் புரிந்து கொள்ள வேண்டியது, நீதிமான்களுடைய வாழ்க்கையிலும் நல்லவர்களுடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, உடைமைகளும் உறவுகளும் என்றைக்குமே நிரந்தரம் அல்ல. இரண்டாவது, நீதிமான்களுடைய வாழ்க்கையிலும் துன்பம் வரும். மூன்றாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், துன்பத்தின் மத்தியிலும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். துன்பத்தின் மத்தியிலும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். யோபு அவன் அழகாய் சொல்லுகிறான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். முறுமுறுக்கவே இல்லை. ஐயோ என் வாழ்வில ஏன் துன்பம் வந்தது என்று சொல்லி அவன் கேட்கவே இல்லை.
ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறான். அவன் சொல்லுகிறான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாய் இருப்பேன். இதுதான் யோபுடைய விசுவாச வார்த்தை. எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, உடைமைகளும் உறவுகளும் நிரந்தரமானவைகள் அல்ல. இரண்டாவது, நீதிமான்களுடைய வாழ்க்கையிலும் துன்பம் வரும். மூன்றாவது, துன்பத்தின் மத்தியிலும் கடவுள் மீது நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.